தயவு தயா விண்ணப்பம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதியாய் எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளே, எங்கள் அகத்தும் புறத்தும் சிறநடு சின்மயபுர தயவு ஆலயத்தில் தயவு ஒளிவிளக்காய் சதா விளங்கிக் கொண்டுள்ள தனிப்பெரும் தயவு தெய்வமே, எங்களையும் எங்களை சூழ்ந்து உள்ளவர்களையும் சுத்த தயவு நெறியால் ஆட்கொண்டு தயா என்ப நித்திய வாழ்வில் தழைத்தோங்கச் செய்திடல் வேண்டும். எங்களில் என்றும் பிரிவற்று தயவு சுடராய் எங்களில் தனித்தனி ஒவ்வொருவருமாய் திகழ்கின்ற ஒன்றான மெய்ப்பொருளே, நாங்கள் அகத்தே நின்மயமாய் இருந்து கொண்டு புறத்தெங்கும் நீயே எவருமாய் சூழ வந்து தயாநெறி வாழ்வுக்கே உதவுகின்றதாக நன்கு கண்டுகொள்ளச் செய்வாய். அப்படி காண்பதோடு தயவுடன் ஒத்துழைத்து இன்பமே அடையச் செய்வாய். உண்மை நெறி ஒழுக்கத்தில் தயா நேயர்களை என்றும் முன்னேறச் செய்திடல் வேண்டும். புறத்தோற்ற இயல்களையும் செயல்களையும் கண்டு பிறரை வீணில் போற்றிக்கொண்டோ தூற்றிக்கொண்டோ மனக்கலக்கமுறாது தயவோடும் பரிவோடும் கூடி அன்பு செய்யவே உதவிடுவாய் தயவு தெய்வமே. அகம் புறம் இருந்து தயவு செய் தயவு செய் என வேண்டிக் கொண்டும் புறத்தே தயவு செய்து கொண்டும் இருப்போம். இவன் தயாநேயன் சரவணானந்தா.